அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஒரு பெண்களை பற்றின விஷயம். உலகத்திலேயே ரொம்ப கேடு கெட்ட பெண்கள் யார் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ், இதை பெண்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தன்னுடைய கணவருக்கு மாறு செய்யக்கூடியவர்கள். எப்படி மாறுனா எப்படி அடுத்த தப்பான பழக்கத்தை வச்சுக்கிட்டு புருஷனுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு, புருஷனுக்கு தெரியாமல் இன்னொரு பழக்கம் வச்சுக்கிட்டு, புருஷன் வெளிநாட்டுக்கு போனதும் இங்கே கள்ளக்காதல்னு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிற பெண்களும் ஒரு மத்தியில் இருந்தாலும், புருஷன் பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு புருஷன் கூட எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு அவங்க கொடுக்கறது எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணிக்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா அவங்களுக்கே நல்லா எல்லா வேலையும் அவங்க கொடுக்குற காசுலேருந்து உடையிலேருந்து இருப்பிடத்துலேருந்து எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கிட்டு தன்னுடைய கணவரை பற்றி மற்றவர்கள்கிட்ட புறம் பேசி திரிகிற பெண்கள் தான் உலகத்திலேயே மிக கேடுகெட்ட பெண்கள். அதனால தான் இஸ்லாம் வந்து சொல்லுது, இந்த மாதிரி பெண்களுக்கு கணவனுக்கு மாறு செய்யக்கூடிய பெண்கள் எவ்வளோதான் நீ செஞ்சாலும் எனக்குன்னு நீ என்ன செஞ்ச, இந்த ஒரு வார்த்தைக்காக பெண்கள் நரகத்தில் அதிகமாக இருந்தாங்கண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நபி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு வார்த்தை நம்ம சொன்னாலே, இதை இவ்வளோ நாள் உங்ககிட்ட என்னத்தை கண்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே பெண்கள் வந்து நரகத்தில் நல்லா தள்ளிடுவான். ஏன்னா அந்த அளவு அந்த ஆண் மக்கள் நமக்காக உழைச்சி ஓடா தேஞ்சி ஆண்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்டு இல்லாமல் ஒரு நாள் லீவு போடாட்டி போனாலும் லீவ் போட்டாலும் வேலை போயிடும் காசு போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த நாளை கூட சில கணவன்மார்கள்லாம் கடந்து வேலை பார்த்துட்டு வருவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த மாதிரி ஒரு சிறப்பான கணவர் கிடைச்சா மாஷா அல்லாஹ் அவங்கள கை விட்டுறாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு தன்னுடைய குழந்தைக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் உழைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவங்க இருக்கிறதுனால தான் தன்னுடைய உடம்பு என்ன ஆனாலும் பரவாயில்லன்ட்டு வேலைக்கு போகிற ஆண் மக்கள் இருக்காங்க. சில ஆண் மக்கள் வீட்டில் இருந்தால் பிரச்சனை, வெளியில் போயிட்டால் நம்ம வேலை செஞ்சு என்ஜாய் பண்ணலாம், நல்லா விரும்பி அதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் போவாங்க. ஆனால் அல்லாவுடைய ஈமானோட இருக்கிற ஆண் மக்கள் கண்டிப்பாக பெண்களுக்கு சரி, பிள்ளைகளுக்கும் சரி, பெற்றோர்களுக்கும் அவங்க உழைக்கிறதுக்கு வெளியில் போவாங்க.
ஆனால் இந்த பெண்கள் தான், ஒரு சில பெண்கள் அந்த கணவனையே அடக்கி ஆளக்கூடிய பெண்கள் தான் இம்மையில் அதிகம். ஒரு சில பெண்கள் வந்து ஈமானோட இருந்தாலும் ஒரு சில பெண்கள் தன்னுடைய கணவர் வந்து என்ன எனக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்னு தான் நினப்பாங்க. அப்பேற்பட்ட பெண்களுக்கு அல்லாஹ் நரகத்தை தான் தயார் பண்ணி வச்சுருக்கான். அவங்க செய்கிற செயலுக்கு கண்டிப்பாக அவங்க மறுமையில் விசாரிக்கப்படுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ் சார், உங்களுடைய கணவர் உங்களுக்கு செஞ்சால் செஞ்சேன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு அல்லாட்ட துவா கேளுங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்கள் கணவருக்காக துவா கேளுங்க. எனக்கு இந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிறாரடா அல்லா, நீ எனக்கு அவருக்கு நல்ல புத்தியை கொடுத்து பொண்டாட்டி பிள்ளைங்க மேலெல்லாம் அன்பு வரத்துக்கு அருள் புடுறா அல்லாண்டு அல்லாட்ட துவா கேட்டிங்கன்னா அல்லா நம்மளுடைய கணவன்மார்களுடைய மனதை மாற்றுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை விட்டுட்டு தன்னுடைய பெற்றோர்கள்ட்ட, தன்னோட அக்கா கிட்ட, தன்னுடைய தங்கை கிட்ட இந்த மாதிரியெல்லாம் உறவுல வந்து சொல்லிக்கிட்டு நாளை பின்ன அவங்கள பார்க்கும் பொழுது ஒரு இழிவான ஒரு செயல் மாதிரி தான் அவங்கள பார்ப்பாங்க. அப்புறம் என் புள்ள வந்து இது வேற ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா மக்களே, அல்ஹம்துலில்லாஹ் இந்த மௌத்து விஷயத்தில் கணவனும் சரி மனைவியும் சரி ஒரு மௌத்து வர்றது அது அல்லாஹ்வுடைய செயல். ஒரு சண்டை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை, அந்த சம்மந்தி சம்மந்தருக்குள்ள சண்டை அப்படின்னு ஒரு நிலமை வந்துருச்சுன்னா இந்த மௌத்து ஒரு அம்மாவோட சைடில் இப்போ தன்னுடைய பொண்ணு வந்து செத்து போச்சுன்னா உடனே யோசிக்காம கொள்ளாமல் பெண் வீட்டுக்காரர் என் பிள்ளைய சாவடிச்சிட்டியா அப்படின்னு வந்து தான் மௌத்துல வந்து கதறி அழுவாங்க. அதே மாதிரி தான் ஆண்களும், ஆண்கள் வீட்டு சம்பந்தம் உள்ளவங்க புருஷன் முன்னாடிக்குள்ளே சண்டை இருந்தாலும் புருஷனுக்கு ஏதோ ஒரு அல்லாவுடைய மௌத்து வந்திருக்கும். இப்போ மனைவிக்கும் சரி கணவனுக்கும் சரி அல்லாவுடைய மௌத்து வந்திருக்கும். முஸ்லீம்களே இவ்வளோ கேவலமாக இருக்காங்க, அதுதான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி என் குடும்பத்தில் இது கண்டிப்பாக நடக்கும். என்னுடைய கணவர் மௌத்தா போனால் நான் தான் சாவடிச்சேன்னு தயங்காமல் சொல்லுவாளுங்க என் வீட்டு ஆம்பளை வீட்டு ஜனங்க. நாத்தனாவிலேருந்து மாமியாவிலேருந்து தங்கச்சியிலேருந்து கடைக்குட்டி தங்கச்சி வரைக்கும் எல்லாமே சொல்லுவாளுவோம். ஏன்னா அந்த மாதிரி கேடுகட்ட பெண்கள் தான் அதிகம். அல்லாவுடைய மௌத்து வரணும். அல்லாவுடைய மௌத்து யாருக்கு எப்பவும் எந்த நேரத்துலையும் வரலாம். நான் திடீர்னு சண்டை போட்டுட்டு கிடந்தாலும் அந்த மௌத்து வரலாம். ஆனால் நாங்கள் தான் சாவடிச்சோம் அப்படின்னு சொல்லுவாளுவோ பாருங்க. இப்போ என் கணவர் இறந்து போனாலும் நான் தான் காரணன்றவாளுங்க. அந்த மாதிரி கேடுகட்ட பெண்கள் தான் அதிகம். அதே மாதிரி பெண்கள் விஷயத்துலையும் பெண்கள் செத்து போனால் கணவன் தான் சாவடிச்சேன்னு கொலப்பழியே கணவன் மேலே போடுவாங்க. அதுதான் இந்த பெண்களுடைய வேலை. இந்த இடத்துல அல்லாவை மறந்துடுறாங்க.
இதுதான் நாளடைவில் இந்த பிரச்சனை தான் அதிகமாக வருது. அதனால் அல்லாவை மறந்து நான் தான் ஹெட்டு, நான் தான் தலைமை, எனக்கு என் புருஷன் அடி பணியணும் அப்படின்ற எண்ணத்தோட எந்த பெண்கள் இருந்தாலும் இந்த மாதிரி மௌத்து வர விஷயத்த அவங்களா முடிவு பண்ணி அந்த அநியாயமாக அந்த பெண்கள் மேலேயும் ஆண்கள் மேலேயும் பழிய போட்டாலும் அல்லா கிட்ட கண்டிப்பாக பதில் சொல்லணும். அதுக்கேற்ற கூலியை அவங்க அனுபவிச்சே ஆகணும். அதனால் அல்லா விஷயத்தில் இந்த மாதிரி நீங்களாக முடிவெடுக்கிற விஷயத்த விடுங்க. அல்லா தான் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அவன் தான் எடுக்கணும். நீங்கள் உங்கள் கையில் நீங்கள் உங்கள் முடிவை நீங்கள் எடுத்துக்க கூடாது. ஆனால் அல்லாஹ் கொடுத்த வாழ்க்கையை அல்ஹம்துலில்லாஹ் கணவர் உங்களுக்காக தான் உழைக்கிறாங்க. சந்தோஷமாக வாழ முயற்சி பண்ணுங்கள். அந்த கணவனுக்காக உண்மையாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். உடலில் வந்து கற்பை பேணி காக்கிறது அது ஒரு விஷயம் இருந்தாலும் மனசளவில் நம்ம புருஷனுக்கு நல்ல இடத்த கொடுத்து வைக்கணும். அதை விட்டுட்டு வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது புருஷனை தங்கமாக தாங்கிறது, வெளியில் போய் அந்த புருஷனை வச்சு தூத்துறது, இதெல்லாம் கேடுகட்ட பெண்கள் செய்கிற வேலை தான். இந்த மாதிரி கேடுகட்ட பெண்களுக்கு தான் எல்லாம் நரகத்தை தயார் பண்ணி வச்சுருக்கான். அல்ஹம்துலில்லாஹ் பெண்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. இன்ஷா அல்லாஹ் ஆண்களை பற்றியும் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடக்குமுறை ஆல்ரெடி இருக்கிற பெண்கள் திருந்தறதுக்கு ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் தான் உங்களுக்கு நேர் வழியை கொடுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.